சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் சுவிஸ் குடும்பம் விபத்தில் சிக்கியது. 14 வயது சிறுவன் காயம். சுவிட்சர்லாந்தில் மாடுகளால் மிதிக்கப்பட்ட பாதசாரி உயிர் பிழைத்த அதிசயம். சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையை கடந்த 9 வயது சிறுவனால் பரபரப்பு. சுவிட்சர்லாந்தில் இளம் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியவருக்கு சிறை. யுக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகளை சுவிட்சர்லாந்தில் நடத்த அழைப்பு. போலி போலீசாரிடம் பணம் வழங்கும் முயற்சி துர்கா போலீசாரால் முறியடிப்பு.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்ற சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. தொடர்வன விரிவான செய்திகள். ஜெர்மனியின் தெற்கு ஹெசனில் அமைந்துள்ள A5 நெடுஞ்சாலையில் ஜெனீவா எண் பதிவுடைய ஒரு காரில் பயணித்த சுவிட்சர்லாந்து குடும்பம் ஒரு மோசமான விபத்தில் சிக்கியுள்ளது. வாகனத்திலிருந்து 6 பேர் கொண்ட குடும்பத்தில் 2 பெரியவர்கள் மற்றும் 4 குழந்தைகள் அனைவரும் காயமடைந்துள்ளனர். 7, 12, 14 மற்றும் 18 வயதுடைய குழந்தைகளில் 14 வயது சிறுவன் மிகவும் தீவிர காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். விபத்தானது ஸ்விங்கன்பர்க் மற்றும் பென்ஸ்ஹெய்ம் இடையே மழையால் வழுக்கிய சாலை மீது ஓட்டிய போது ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். 41 வயதுடைய டிரைவர் வண்டியின் கட்டுப்பாட்டை இழந்ததால் அது நடுப்பக கம்பியை தொட்டுவிட்டு புரண்டுள்ளது. தீவிரமாக காயமடைந்த சிறுவன் மருத்துவ ஹெலிகாப்டரின் உதவியுடன் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்து ஏற்பட்ட சாலை பகுதி சுமார் 1 மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. இவ்விபத்து வாகன ஓட்டிகள் மழைக்காலத்தில் கூடுதல் கவனத்துடன் செலுத்த வேண்டும் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது.
கடந்த வெள்ளிக்கிழமை வாவுட் பகுதியைச் சேர்ந்த ஒரு பயணிக்கு ஜூரா மாகாணத்தில் நடந்துள்ள சம்பவம் வாழ்நாளில் மறக்க முடியாத சோக அனுபவமாக மாறியது. நாயொன்று நடந்து சென்றபோது மாடுகளின் ஒரு கூட்டம் திடீரென அவரை தாக்கியது. இந்த தாக்குதலால் அவர் கால் உடைப்பு, நெஞ்செலும்பு முறிவு, தலையில் காயம் மற்றும் பலத்த அச்சத்துடன் தீவிரமாக காயமடைந்துள்ளார். சம்பவம் பிரான்ஸ் எல்லைக்கு அருகிலுள்ள கிராம பகுதியில் நடைபெற்றுள்ளது. மாடுகள் முதலில் நாயை திரும்ப திரும்ப விரட்டியுள்ளன. அதன் பின் அது திடீரென அதன் உரிமையாளர் மீதே திரும்பி தாக்கியுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அவரது அலறல் சத்தங்களை அருகிலுள்ள தம்பதியினர் கேட்டு உடனடியாக அவசர சேவைகளை அழைத்துள்ளனர். அதன் மூலம் அவருக்கு சிகிச்சை அளிக்க முடிந்துள்ளது. இவ்வகை மாடு தாக்குதல்களில் நாய்கள் பெரும்பாலும் மாடுகளுக்கு அச்சமூட்டும் காரணியாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கையில், நாய்களை கடைசி வரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்றும் மாடுகளுக்கு அருகில் அமைதியாக நடந்து செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். கடந்த மாதம் ஜெனீவா அருகே உள்ள தோனெக்ஸ் பகுதியில் உள்ள ஒரு சிறப்பு தேவைகளுக்கான பள்ளியிலிருந்து 9 வயதுடைய ஆட்டிசம் கொண்ட சிறுவன் ஒருவர் தப்பிச் சென்ற சம்பவம் பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவன் சட்டையின்றியும் காலணியின்றியும் நெடுஞ்சாலை நோக்கி நடந்து சென்ற போது சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில் பணியிலிருந்த மூலோபாய அதிகாரிகள் அவரை கண்டுபிடித்து நிறுத்தியுள்ளனர். நான் பாட்டியை பார்க்க நீஸ்க்கு போக வேண்டும் என்று அந்த குழந்தை கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாட்டி பிரான்ஸ் நாட்டில் உள்ள நீஸ் நகரத்தில் வசிக்கிறார். சிறுவனின் பள்ளியின் வேலியை கடந்து ஒரு பாலத்தை கடந்த பின்னர் தான் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சிறுவனின் தந்தை 2023 கூட என் மகன் ஓடியிருந்தான். எனவே பள்ளி மேலாண்மை அதிகாரிகள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் என கோரிக்கை விடுத்துள்ளார். ருமேனியாவைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் சுவிட்சர்லாந்தில் பல இளம்பெண்களை விபச்சாரம் செய்ய வைத்து பணத்தை சுரண்டிய வழக்கில் வலைஸ் கண்டோன் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். அவர் மீது விபச்சாரம் ஊக்குவித்தல், பண மோசடி மற்றும் வற்புறுத்தல் முயற்சி ஆகிய குற்றங்கள் சாட்டப்பட்டுள்ளன. 2023 ஆண்டு முதல் உறவு பிணைப்பை தவறாக பயன்படுத்தி அதிகமாக சம்பாதிக்கலாம் என்ற பெயரில் பல இளம் பெண்களை ருமேனியாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அழைத்து வந்து விபச்சாரத்தில் தள்ளியதாக கூறப்படுகிறது. தனது காதலியின் மூலமாக அவர் இல்லாத நேரங்களிலும் இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்துள்ளன. பெண்களை மிரட்டியதோடு சிலரை தாக்கியதும் கத்தியை காட்டி பயமுறுத்தியதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் சம்பாதித்த பணம் குற்றவாளியின் உறவினர்களின் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ஒருவர் ஏப்ரல் 2024 போலீஸை அணுகியதை அடுத்து குற்றவாளி கைது செய்யப்பட்டார். முதற்கட்டமாக 46 மாதங்கள் சிறை மற்றும் 10 ஆண்டுகள் நாடு கடத்தல் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் குற்றவாளி நான் செய்தது தவறு, அதற்காக வருந்துகிறேன், சுவிட்சர்லாந்தில் வேலை தேடி வாழ விரும்புகிறேன் என கூறி தண்டனையை குறைக்க கோரியுள்ளார். அவரது வழக்கறிஞர் தண்டனை அதிகபட்சம் 18 மாதங்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் நாடு வெளியேற்றம் 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
சுவிட்சர்லாந்து, யுக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைக்கான சிறந்த தளமாக செயல்பட தயாராக உள்ளதென தேசிய பேரவையின் தலைவர் மாயா ரெனிகர் அறிவித்துள்ளார். ரஷ்யாவின் தனியார் செய்தி நிறுவனம் இன்டர்ஃபேக்ஸ் வழங்கிய பிரத்யேக நேர்காணலில், நாங்கள் ஒரு நிலைபேறான நடுநிலை நாடாக இருப்பதால் சர்வதேச உரையாடலுக்கான நம்பகமான மேடையாக இருக்கலாம். தேவையான அனைத்து ஆதரவும் வழங்குவதற்கு சுவிட்சர்லாந்து தயார் என்று அவர் கூறியுள்ளார். தற்போது யுக்ரைனுக்கு செய்த பயணத்தின் போது ரெனிகர் யுக்ரைன் நாடாளுமன்ற தலைவர் ருஸ்லான் ஸ்டென்ஸ்பக் மற்றும் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி ஆகியோருடன் முக்கிய சந்திப்புகளை நடத்தியிருந்தார். இந்த பயணத்தின் போது ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலால் அவர் இரவு நேரத்தில் 2 மணி நேரம் அணு ஆயுத தஞ்சிடத்தில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மத்திய இரவில் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் எச்சரிக்கை ஒலித்தது. ஆனால் பெரும்பாலான சந்திப்புகள் தரையில் உள்ள 2வது மாடியில் நடைபெறுவதால் நான் எப்போதும் பாதுகாப்பாகவே இருந்தேன் என ரினிகர் நினைவு கூர்ந்தார். இந்த அனுபவம் யுக்ரைனில் மக்கள் எதிர்கொள்ளும் அன்றாட வாழ்வியலை அவர் நன்கு உணர்ந்ததற்கான நேரடி எடுத்துக்காட்டாகும். இது பல ஆண்டுகளாக அந்த நாட்டு பொதுமக்களுக்கு ஒரு இயல்பான நிலையாகவே மாறியுள்ளது. இது உண்மையில் மிகப்பெரிய உளவு சார்ந்த சுமையாக உள்ளதென்றும் அவர் கூறியுள்ளார். மாயா ரினிகரின் இந்த திட்டவட்டமான கூற்றானது சுவிட்சர்லாந்து தனது நடுநிலை தத்துவத்தை வைத்து சர்வதேச அமைதிக்காக செயலில் ஈடுபட தயாராக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. துர்காவ் மாநிலத்தின் கிரைஸ்லிங்கன் நகரில் போலி போலீசாரால் நிகழ்ந்த மோசடியை தடுப்பதில் கேண்டோன் போலீசார் மிகச் சிறப்பாக செயல்பட்டுள்ளனர். பல லட்சம் பிராங்க் பணத்தை போலி அதிகாரிகளிடம் ஒப்படைக்க முயன்ற மூத்த தம்பதியரை அவர்கள் சரியான நேரத்தில் தடுத்துள்ளனர். மதியம் 12:30 மணியளவில் 81 வயதுடைய நபர் மற்றும் அவரது மனைவியால் மிகப்பெரிய அளவில் பணம் வங்கியிலிருந்து எடுக்கப்பட இருக்கிறதென உறவினர் ஒருவர் அவசர அழைப்பு நிலையத்துக்கு தகவல் அளித்தார். உடனடியாக கிரைஸ்லிங்கன் பாக்கிக்கு சென்ற போலீசார் தம்பதியரை சந்தித்து விசாரணை நடத்திய பின் மோசடி நடைபெறுவதை கண்டறிந்து அவர்களிடம் விடயத்தை கேட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த 81 வயதுடைய நபர் கூறுகையில், கொஞ்ச நாட்களுக்கு முன் ஒருவர் ஜெர்மனியில் புலனாய்வுத்துறை அதிகாரியாக நடித்து பேசியுள்ளார். அவர் கூறுகையில், வங்கிகளில் மோசடி நடக்கிறது, உங்கள் சொத்துக்கள் பாதுகாப்பாக இல்லை, உங்கள் கிரெடிட் கார்டுகள் ஹேக் செய்யப்பட்டுள்ளன, பணத்தை எடுத்து பாதுகாப்புக்காக புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயத்தை யாரிடமும் பகிரக்கூடாது என்றும் தமது புலனாய்வு நடவடிக்கையை குழப்பக்கூடாது என்றும் எச்சரித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து துர்காவ் குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் மாநில அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து இந்த மோசடிக்குள்ள அதிர்ச்சி அளிக்கும் அமைப்புகளை கண்டறிய விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
சுவிட்சர்லாந்தின் டெசின் மாநிலத்தில் உள்ள போசோ டி டெங்கா என்ற பிரபலமான ஆற்று நீச்சல் இடத்தில் 52 வயதான சுவிஸ் நபர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை காலை மரணமடைந்த நிலையில் நீரில் மிதந்து கொண்டிருந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்த தகவல் காலை 7:30 மணியளவில் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புக் குழுவினர் அவரை நீரிலிருந்து மீட்டுள்ளனர். ஆனால் மரணம் ஏற்கனவே ஏற்பட்டிருந்ததால் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மரணமடைந்தவர் லோகார்னோ பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவரது மரணத்தில் மூன்றாம் நபர்களின் தொடர்பு இல்லை என்பது தற்போது வரை போலீசாரின் ஆரம்ப தகவல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மரணத்தின் காரணம் பற்றிய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதேவேளை போசோடி டெங்கா என்பது மாஜா ஆற்றின் ஓரத்தில் அமைந்த ஓர் இயற்கையான நீச்சல் இடமாகும். இங்கு தெளிந்த குளிர்ந்த நீர், மணல் மற்றும் பாறை கரைகள் மற்றும் பாறை தாவலுக்கு ஏற்ற இடங்கள் உள்ளதால் இது சுற்றுலா பயணிகள் மற்றும் டைவர்களுக்கு பிரபலமான இடமாக உள்ளது. தற்போது இந்த சம்பவத்தை அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக போசோடி டெங்கா பகுதிக்கு பொது நுழைவு தற்காலிகமாக மூடப்பட்டு போலீசார் மற்றும் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் புதிய வீடுகளுக்கான வாடகை தொகைகள் உயர்ந்துள்ளதாக ஹோம்கேட் வாடகை குறியீட்டு அறிக்கை திங்கட்கிழமை அன்று வெளியிட்டது. மாநகரங்களில் லூசேன் நகரத்தில் வாடகை சதவீதம் 2.2 வீதமாகவும் பாசல் நகரில் 0.7 வீதமாகவும் உயர்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கெதிராக பேர்னில் வாடகை 1 வீதத்தாலும், ஜெனீவாவில் 0.9 வீதத்தாலும், சூரிச்சில் 0.6 வீதத்தாலும் சிறிதளவு குறைந்துள்ளது. ஆண்டு முழுவதையும் பொறுத்தவரையில் வாடகை கட்டணங்கள் பெரும்பாலும் உயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. லூசர்ன் நகரத்தில் வருடத்தில் 5 வீத உயர்வும் சூரிச்சில் 3.5 வீத உயர்வு ஆகியவை முக்கியமான சுட்டிக்காட்டுகளாக இருக்கின்றன. இந்த உயர்வுகள் சுவிட்சர்லாந்தில் வீட்டு தேவை அதிகரித்து வருவதையும் சில நகரங்களில் குறைந்த வீட்டு கிடைப்புகளையும் பிரதிபலிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் நடைபெற்று வரும் கஞ்சா சோதனை திட்டம் தற்போது 2100 பேரை உள்ளடக்கியிருந்தது. இந்த நிலையில் இந்த ஆய்வில் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை 3000ஆக உயர்த்தப்பட இருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் திங்கட்கிழமையன்று அறிவித்துள்ளனர். இந்த விரிவாக்கம் மூலம் வகை வேறான கஞ்சா பயன்பாட்டு பழக்கங்களை பதிவு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த புதிய மாற்றத்துக்கு சுவிட்சர்லாந்தின் தோற்றுவித்தலுக்கான மத்திய அலுவலகம் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. விரிவாக்கப்பட்ட ஆய்வு திட்டம் அக்டோபர் 2026 வரை நடைபெறவுள்ளது. ஆனால் இதனை மேலும் 2 ஆண்டுகள் நீட்டிப்பது குறித்தும் பரிசீலனை நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வு திட்டத்தின் மூலம் கஞ்சா பயன்பாட்டின் சமூக, உடல் மற்றும் உளவியல் விளைவுகள் குறித்து முக்கியமான தகவல்களை அரசுக்கு வழங்கும் நோக்கமுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பிரான்சில் உள்ள நியூரெஸ்ட் என்னும் உணவு பொதி அளிக்கும் நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் சூரிச்சில் உள்ள இரவு நேர சர்வீஸ் ரயில்களில் பணியாற்ற 100 பேர் வரை பணியாளர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளது. இது சர்வதேச ரயில்களுக்கு உணவு பணிகள் வழங்கும் நிறுவனமாகும். ஆனால் அந்த நிறுவனமானது ஆரம்ப ஊதியமாக மாதம் 3700 பிராங்குகள் தான் வழங்க இருக்கிறது. இது பிரான்சில் ஏற்றதாக இருக்கலாம். ஆனால் சுவிட்சர்லாந்து வாழ்க்கை செலவுக்கேற்ப இது மிகவும் குறைவாகவே இருப்பதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த வேலையை செய்யும் விண்ணப்பதாரர்கள் இரவு நேரங்களில், விடுமுறை நாட்களிலும் வார இறுதிகளிலும் வேலை செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு ஜெர்மன் மற்றும் ஆங்கிலம் பேசும் திறனும் அவர்களுக்கு அவசியமாகும். சூரிச்சில் 4000 பிராங்குக்கு குறைவான ஊதியம் வாழக்கூடிய அளவாக இல்லை என தொழிலாளி உரிமை வழக்கறிஞர் ரோஜர் ஷூடாவ் தெரிவித்தார். எஸ்பேபே நிறுவனத்துக்கு சொந்தமான எல்வெட்டினோ எனும் ரயில்வே உணவு பணிக்கான நிறுவனத்தில் ஆரம்ப ஊதியம் 4100 பிராங்குகள் என வழங்கப்படுகிறது. இந்த சம்பள வேறுபாடு காரணமாக ஊதிய நிலைத்தன்மை மற்றும் பணியாளர் உரிமைகள் குறித்த விவாதம் மீண்டும் முன்னிலைக்கு வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.